வணக்கம். இன்றைக்கி Village Tasty Foodல நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சூப்பரான பால் பணியாரம் தான் செய்ய போகிறோங்க. இந்த பால் பணியாரம் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த வீட்டில் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உளுத்தம்பருப்பும் பச்சரிசியும் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதோடு கூட தேங்காய் பால் ஊற்றி இந்த நம்ம ரெசிபியை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. பால் பணியாரம் செய்வதற்கு ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டு அதே கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். இதை நல்லா கழுவி ஊற்றிட்டு இதை ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருவோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து மாவு நல்லா நைஸாக வரும். இது நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணி இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். 3 to 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை வடிச்சிட்டு பார்க்கவும் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறிருக்கு. பருப்பு அரிசியெல்லாம் ஊறிருக்கு. தேங்காய் பால் செய்கிறதுக்கு நான் நல்லா முத்தின தேங்காய், நல்லா இனிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து தேங்காய் பால் டேஸ்ட்டாக இருக்கும். மாவை நாம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மாவு வந்து இந்த பதத்து இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். இந்த மாவை நல்லா கை போட்டு இப்படி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த பணியாரம் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு மாவை ஆட்டி எடுத்துக்குவோம். தேங்காய் பால் வந்து நம்ம அந்த தேங்காயை துருவி மிக்சியில் அடித்து வடிகட்டிக்கோங்க. அதோடு கூட ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இனிப்புக்கு வெல்லத்தை எடுத்து இதில் கலந்துருக்கேன். நீங்கள் சர்க்கரையும் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு கலந்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் போட்டிருக்கேன். தேங்காய் பாலில் வெல்லம் போட்டிருக்கேன். இது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இப்போது வானிலையில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருங்க. எண்ணெய் காஞ்சதும் இது போட்டு பார்க்கணும். போட்ட உடனே இந்த பணியாரம் வந்து மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லா பணியாரத்தையும் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க.
போட்ட உடனே பாருங்கள், இது மேலே வரணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா இந்த பணியாரம் ஷேப்புக்கு வந்துடும். இப்போ இதை திருப்பி விட்டுருங்க. எண்ணெயிலே சும்மா அப்படி லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விடுங்க. நிறைய நேரம் விட்டுறக்கூடாது. போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனவுடனே, லைட்டாக சேஞ்ச் ஆனவுடனே இதை வந்து எடுத்துடணும். இப்போ நம்ம இந்த பணியாரம் வெந்துருச்சு, நம்ம இதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பணியாரமாக சுட்டு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா பால் பணியாரம் நமக்கு தயார். இது பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கணும். உள்ளார வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மேலே மொறுமொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் பணியாரம் பதத்துக்கு. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் போட்டு இல்லை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இந்த பணியாரத்தை போட்டு இந்த பாலை ஊற்றி, தேங்காய் பால் ஊற்றி கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அப்போ வந்து நல்லா அந்த பணியாரத்துக்குள்ளே ஊறிடும். அந்த பாலும் அந்த பணியாரமும் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி மிகவும் சூப்பரான சுவையான பால் பணியாரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வெல்லம் போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சர்க்கரையும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம் தேங்காய் பாலில். இது நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சத்தான ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.